முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி 20 தொடங்கிய உடனே முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் கோடி கோடியாக பணம் கொட்ட இருக்கிறது. யார் அந்த மூன்று ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஜனவரி 20க்கு மேல் கோடி கோடியா பணம் கொட்ட இருக்கிறது. அதில் உங்க ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரன் 2025 10 முறை மாற்றமடைய இருக்கிறார். இது பல ராசிக்காரர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்த இருக்கிறது. சுக்கிரன் இந்த ஆண்டு பல முறை தனது சொந்த ராசியிலும் உச்ச ராசியிலும் சஞ்சரிப்பார். இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்த இருக்கிறது. இதனால் இந்த பதிவில் 2025 ஜனவரி 20க்கு மேல் நடக்க இருக்கும் பல்வேறு சுக்கிர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டமடைய போகும் கோடி கோடியாய் பண மழையில் நனைய போகும் ராசிகள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, ஜனவரி 20க்கு மேல் சுக்கிர பெயர்ச்சிகளால் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்க பல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்களது எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக மாறும். நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை நோக்கி செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியில் முடிய இருக்கிறது. வணிகர்கள் வெவ்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாம். வேலை தேடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை உங்கள் கையில் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். திருமணம் ஆகாதவர்கள் அவர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை துணை அமைவார்கள். வேலையில் உள்ள மேச ராசிக்காரர்கள் தங்கள் மேல் அதிகாரிகளிடம் ஆதரவை எதிர்பார்க்கலாம் மற்றும் அவர்களின் கடின முயற்சியால் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. குடும்பத்தின் வாழ்க்கை தரமானது கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். அதாவது நீண்ட நாட்களாக பண தேவைக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். இனிமேல் அது தேவையே இல்லை. ஜனவரி 20க்கு மேல் நீங்கள் நினைத்தவுடனே உங்கள் கையில் பணம் வந்து சேருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக விருச்சிக ராசி அன்பர்களை, ஜனவரி 20க்கு மேல் விருச்சிக ராசிக்காரர்களின் வருமானம் மிகப்பெரிய அளவில் வெகுவாக உயர இருக்கிறது.
புதிய வருமானங்களுக்கு வழிகள் திறக்கப்பட இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணம் சிக்கி இருந்தால் அதை நீங்கள் எளிதில் மீட்டெடுக்க முடியும். உங்களுடைய உறவு வலுவடைந்து காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உற்சாகம் ஏற்படும். 2025ஆம் ஆண்டு சுக்கிர பெயர்ச்சியின் சாதகமான பலன்களால் இந்த ஆண்டில் சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சிங்கிளாக இருப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஒருவரை எதிர்பார்க்கலாம். அவர்களின் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் சீராகவே இருக்க ஆரம்பிக்கும். சுக்கிர பெயர்ச்சியால் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு உங்கள் கையில் பணமழை வந்து குவிய இருக்கிறது. நீங்கள் நினைத்தாலே போதும், அப்படியே உங்கள் கையில் வந்து பணம் சேர ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக தனுசு ராசி அன்பர்களை, அதாவது ஜனவரி 20க்கு மேல் தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரம் பல சாதகமான மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அள்ளித்தர இருக்கிறது. வேலை செய்யும் இடத்தில் மக்கள் புதிய வேலை மற்றும் பொறுப்புகளை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் தங்களின் சிறந்த முயற்சியால் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை பெற இருக்கிறீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது. சுக்கிரன் சஞ்சாரத்தின் சுப பலன்களால் பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் மற்றும் நோய்களில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதுடன் உங்களுக்கு நீங்கள் கடனாக கொடுத்த பணமும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த மாதத்தில், அதாவது ஜனவரி மாதத்திலிருந்து ஜனவரி 20 தொடங்கியதிலிருந்தே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.